குழப்ப கெடுக்காத. போங்கடா போங்கடா. ஏ பணம் வரணும்டா தம்பி. இல்ல எங்கடா பிரசாந்த் பணம் வந்து கொண்டுட்டு வந்திருக்கா? தொள்ளாயிரம் ரூபா. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அண்ணா குமாரன் இரண்டாவது சுற்று பந்தயம் மாட்டை போட்டுக்கப்பா, கார் நிக்கட்டுப்பா. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயம் வெற்றி வாய்ப்புகள் அறிவிக்கப்படுகின்றன. விழாக்குழு சார்பாக முதல் பரிசை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரும் ஏட்டா உடியார சிரிப்பு தமிழ்நாட்டின் கூத்தனம்பலம் நினைவாக அழியா நிலை லட்சுமணன் குடியிருப்ப தனுசரி. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு அதே விராச்சிலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி வீரமங்கை செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஜி லட்சுமிபுரம் கிளைக்கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவது சுற்று பந்தயம் மொத்தம் பதினோரு வண்டிகள்.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி
எப்ப அந்த பால் வண்டி வரட்ட ஆதி காலத்து அலங்கார மாளிகை பால் வண்டியில போ.